மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஏற்கனவே என் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்ற டென்ஷன்ல நான் இருக்கேன். அதை இன்னும் அதிகமாக்காம கிளம்பி போயிட்டே இருங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன நீ அண்ணன் இப்படி பேசுது? சித்தி ஏதாவது நினைச்சுக்க போறாங்க.
இங்க பாரு, அமைதியா இரு. குறுக்க ஏதாவது பேசி வாங்கி கட்டிக்காத.
என்ன ரமா, உன் பையன் இப்படி பேசுறான், நீ அமைதியா இருக்க?
நான் பேச வேண்டியதெல்லாம் அவன் தான் பேசிட்டானே, இனி என்ன பேச வேண்டியது இருக்கு? கிருஷ்ணா சொன்ன மாதிரியே எங்க வீட்ல உள்ளவங்க எப்படி இருக்காங்கன்றதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்ல.
அவசியம் இல்லைன்னாலும் அக்கறை இருக்கே ரமா. அதனாலதான் அன்னைக்கு அவனுக்கு ஒரு ஆபத்து வந்தப்போ அதுல இருந்து அர்ஜுனை காப்பாத்தின. இன்னைக்கு அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சதும் உள்ளுக்குள்ள துடிச்சு போயிட்டேன். உங்களுக்கு தான் என்னோட இந்த நல்ல எண்ணம் புரிய மாட்டேங்குது. ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்கலங்கிறதுக்காக நான் மாற முடியாது இல்லையா? இப்பவும் சொல்றேன், அர்ஜுனுக்கு ஒரு பிரச்சனைனா என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அவன் எனக்கும் சொந்தம்.